ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நான் பாரதி வெல்கம் பேக் டு திருக்குறளின் அதிகாரம் பத்து இனியவை கூறல் திருக்குறள் அதிகாரம் பத்து இனியவை கூறல் குரல் தொன்னூற்று ஒன்று இன்சொலால் ஈரம் அலை இப்படி இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் இந்த குரலுக்கான விளக்கம் ஒருவரின் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருந்தால் அதுவே இனிய சொல் எனப்படும் குரல் தொன்னூற்று இரண்டு அகநமர்ந்து ஈதலின் நன்றே முகநமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் இந்த குரலுக்கான விளக்கம் முகம் மலர்ந்து இனிமையாக பேசுவது மனம் குளிர்ந்து பொருளை கொடுப்பதை விட மேலான பண்பாகும் குரல் தொன்னூற்று மூன்று முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம் இந்த குரலுக்கான விளக்கம் முகம் மலர நோக்கி மனம் மலர இனிய சொற்களை கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும் குறள் தொன்னூற்று நான்கு துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறுவும் இன்சொல்லவர்க்கு இந்த குரலுக்கான விளக்கம் அனைவரிடத்திலும் இன்பத்தை தரும் இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு துன்பத்தை தருகின்ற வறுமை இல்லாமல் போகும் குரல் தொூற்று ஐந்து உடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணி அல்ல பிற இந்த குரலுக்கான விளக்கம் அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது குரல் தொன்னூற்று ஆறு அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் இந்த குரலுக்கான விளக்கம் ஒருவன் தனக்கும் பிறர்க்கும் நன்மை தரும் சொற்களை ஆராய்ந்து இனிமையாக பேசும் வல்லவனாக இருந்தால் அவனுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும் குரல் தொன்னூற்று ஏழு நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் இந்த குரலுக்கான விளக்கம் பிறர்க்கு நல்ல பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து சிறிதும் விலகாத சொற்கள் சொல்பவனுக்கு இன்பமும் நன்மையும் கிடைக்கும் குரல் தொன்னூற்று எட்டு சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இந்த குறளுக்கான விளக்கம் பிறர்க்கு மன துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும் குரல் தொன்னூற்று ஒன்பது இன்சொல் இனிது ஈஞ்சல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது இந்த குரலுக்கான விளக்கம் இனிய சொல் இன்பம் உண்டாக்குவதை அறிந்தவன் கடும் சொற்களை சொல்வது என்ன பயன் கருதி என்று தெரியவில்லை இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர் தச்சு இந்த குரலுக்கான விளக்கம் இனிய சொற்கள் இருக்கும்போது ஒருவன் கடுமையான சொற்களை கூறுவது இனிமையான பழங்கள் இருக்கும் போது காய்களை தின்பதை போன்றது இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்